நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு போயிட்டு ரேவதியை எப்படியோ ஒரு வழியை காப்பாற்றி கூட்டிட்டு வந்துட்டாரு. அதே சமயத்தில் இந்த எஸ்எஸ்கேவுக்கும் மறுபக்கம் ரேவதி அம்மாவுக்கும் எந்த ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது. அந்த சம்பவத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா இதை இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது. இந்த எஸ்எஸ்கே தானே ஒன்று பண்ணாலும் பண்ணுவான், அந்த எஸ்எஸ்கேவை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவோட தான் இருக்காரு நம்ம கௌதம். அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம ரேவதி இருக்காங்களே, எங்க கௌதமுக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிட போது கௌதம் லாஸ்ட்ல எஸ்எஸ்கே உயிரோடயே விட மாட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம மேல பாசம் வச்சுன்னு இருக்கான் தான் பையன். தான் பையனுக்கு தன்னை கொடுமைப்படுத்தின தான் வாழ்க்கையை சீரழிச்சவன் யாருன்னு சொல்லிட்டு தெரிய வந்தா அந்த சமயத்துல இந்த மாதிரி கொடுமைக்காரனெல்லாம் தான் அப்பாவா இருக்காருன்னு சொல்லிட்டு அவனை அடிச்சு ஓட விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல தாங்க போயின்னு இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி செம கோவமா இருக்காங்க. எதுக்காக என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலிக்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. அஞ்சலி ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க. ஒரு வார்த்தை சொன்னாலும் நறுக்குன்னு அப்படியே சும்மா சுருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதோ பாருங்க கார்த்தி, உங்களுக்கு அக்கறை வேணும்னா நீங்கள் போய் கேளுங்க, நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. அதை விட்டுட்டு என்ன பிடிச்சி நீங்கள் டார்ச்சர் பண்ணாதீங்க, என்னால் உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் பண்ண முடியாது. ஒரே வார்த்தையில முடிச்சிடறாங்க. இப்போ என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சைலண்ட்டாக இருக்காங்க ஒரு பக்கம். சே, நம்ம வாழ்க்கை என்னடா இவ்வளோ கேவலமாக போயிடுச்சு, எல்லாமே நமக்கு சாதகமாக அமையும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சது தப்பு தான், எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டில் தான் அமைஞ்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையில் இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் புதுசாக ஒரு பிரச்சனை பிரளயம் மாதிரி கிளம்பி வருதுங்க. அப்படி என்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவருக்கு எதிராக தாங்க இப்போ பிரச்சனை வரப்போகுது. கௌதம் அந்த கம்பெனிக்கு ஆதரவாக எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த கம்பெனியில் இருக்கிற ஒரு நபருக்கு அந்த விஷயம் பிடிக்கல. யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுட்டு இருக்கும். நம்ம பூஜா இருக்காங்களா, அவங்களோட மாமோட்டு பையன். அவங்க வந்த உடனே இந்த எவா அவ என்னை சொல்லி விட்டுவன், நான் எதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் வைக்கணும், நீங்கள் உங்களுக்கு எதானா எனக்கு என்ன, உங்களுக்கு எதானா வேணா நீங்கள் கேட்டாங்க, அதை விட்டு எங்கள் கம்பெனியில் எல்லா காசும் வேஸ்ட் பண்ணுறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாம் தும் தள்ளடி கும் டும் டிமாலடி அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. இதை பார்த்தது நமக்கே ஒரு பக்கம் கடுப்பாயிருது. என்னடா இது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாமா, இப்படியெல்லாம் பேசலாமா, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பேசுகிறாங்களே இவங்களாம், மனுஷங்க தானா அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுங்க. அதே சமயத்தில் நம்ம கௌதமுக்கு கோவம் வந்துடுது. யார்கிட்ட பேசினு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியல, வந்ததான் அவனை பிடிச்சி அடிச்சிடுறாங்க. நானும் பார்த்துன்னு இருக்கேன், என்னடா ஓவரா பேசினு போயின்னு இருக்கேன், தப்புன்னா தட்டி கேட்பேன், தப்பு இல்லைன்னா தட்டி கொடுப்படா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் கூட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் உடனே பூஜை கிட்ட சொல்ல போகிறாங்க. பூஜை வந்து அவர் எது பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும், அவரோட முடிவு எல்லாமே எனக்கு சம்மதம் தான், ஏன்னா அவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாங்க. உடனே அந்த இடத்துல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அந்த இடத்த விட்டே கிளம்பிடுறாரு. இதுக்கு மேலே அந்த கம்பெனிக்கு பக்கம் நான் வந்தா என்ன சிறு பக்கால் தின்னாடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கப்புறம் ஒன்றும் பேச முடியாது, முடிஞ்சு சோழமுத்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற மாதிரி தான் நடந்து போச்சு. சரி, நடந்து நடந்து போச்சு. இதுக்கப்புறம் புதுசாக தினுசாக வேற எதனா பிரச்சனை வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை கண்டிப்பாக வருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்காது. எல்லாத்தையும் நாம தான் சமாளிச்சாகணும். எல்லாம் நம்ம கை பக்குவத்தில் தான் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் ஒரு பக்கம் அடித்து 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 ஓட விடணும். இல்லைனா நம்ம வாழ்க்கை ஒரே அடியே அடிச்சுன்னு ஓடி போயிடும். அந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குது. சரி, இந்த அளவுக்கெல்லாம் பிரச்சனை ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் வேற லெவலில் ஒரு பக்கம் சம்பவத்தை சரித்திரமாக செஞ்சு விட்டார். யாரா என்னடா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற யாரு, நம்ம தலைவன் சிறப்பான ஒரு விஷயத்த சிறப்பே இல்லாமல் செஞ்சுட்டாருங்க. அது யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கௌதம் வந்து மிரட்டினார் இல்லை, அந்த பர்சன் தாங்க. அவர் வந்து எங்கே அவன் எங்கே அவன் அவனை மிஷினில் எதனா ஒன்று கோளாறு பண்ணி அவனை மாட்ட வைக்க போகிறான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கௌதம் எதிலையும் சிக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து எத்தனை தொழில் எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஆட்டி படைச்சி வர அவர்கிட்ட போய் அசைக்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அதே சமயத்தில் கரெக்டாக இப்போ நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து அந்த ப்ராஜெக்டில் கையெழுத்து வாங்கிட்டு வராங்க. என்னப்பா தம்பி கார்த்தி, நீ சந்தோஷமா இருப்பா, உன்னை பற்றி எனக்கு கவலையே இல்லைப்பா, இந்தாப்பா கையெழுத்து தானேப்பா வாங்கினு போ, உன் எச்சத்தனத்துக்கு நான் எச்ச இருந்துன்னு போகிறேன், எனக்கு பிரச்சனையே இல்லை, நீ சந்தோஷமா இருந்தால் சரி, அடுத்தவங்ககிட்ட ஏமாறாமல் வாழ்க்கை சந்தோஷமாக கொண்டு போனால் சரிப்பா, நான் எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, நீ ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனம் ஆசையும் நாடும் அந்த மாதிரி சந்தோஷமாக இருப்பா, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது, கொஞ்சம் துக்கமாகவும் இருக்குது, கொஞ்சம் துயரமாகவும் இருக்குது, எல்லாமே இருக்குது. என்ன பண்ணுறது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி கஷ்டம் இருக்குதான் இருக்கும், பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில் போயின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் சரித்திரமே மாற்றி அமைக்கிற மாதிரி இங்கே விஷயங்களெல்லாம் மாற்றி அமைக்கிறாங்க. நம்ம கார்த்தி ஆனால் கொஞ்சம் கூட அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அண்ணனை வீட்டை விட்டு துரத்தி அடிச்சோம்லே, அவங்ககிட்ட திரும்ப போய் நம்ம இதில் கையெழுத்து வாங்குறோம்லே, இதெல்லாம் நம்ம கேவலமாக இல்லை இந்த பொழப்புக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் கூச்சமே இல்லாமல் தனக்கு ஒரு விஷயம் வேணும்னு தான் காலை பிடிக்க போகிறாரு. இவரை மாதிரி ஜென்மத்தெல்லாம் என்ன சொல்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஜென்மங்களெல்லாம் நம்ம என்ன சொன்னாலும் அது திருந்தாதுங்க. ஏன்னா அவங்களோட இதை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்படி தான் இவ்வளோ தான் அப்படின்ற விஷயம் உண்மை. அதனால் அவங்கக்கிட்ட நம்ம பேசி ஒன்றும் பண்ண முடியாது. திருந்தா ஜென்மங்கிட்ட பேசுகிறது ஒன்று தான், பேசாமல் இருக்கிறது ஒன்று தான். அதனால் விட்டுட்டு அடுத்தடுத்த வேலை நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை அடுத்து நம்ம யோசிச்சா நம்ம வாழ்க்கை சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் சிறப்பு அம்சமாகவும் போகும். நம்ம யாராவது இருக்காங்களா வீட்டில் உட்காந்து ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க, என்னடா இது நம்ம லைஃப் இப்படி ஆகிப்போச்சு, இந்த எஸ்எஸ்கே நம்மளை எங்கே பார்த்தாலும் விட மாட்டேன்றானே, இவங்ககிட்ட வா மாட்டின்னு நம்ம வாழ்க்கை சீரழிய போகுது, இப்போ என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி கூனி குறுகி உக்காந்து இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம். பொறுத்தார் பூமி ஆழ்வார். அது போல தான் காற்று ஒரு பக்கம் சல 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 காற்று அடிக்கிற சீசன் ஆரம்பிச்சிருச்சுல. இனிமேல் காற்று தாங்க எல்லாமே, காற்று மட்டும்தான் நம்ம ஃபோனில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சேவ். நன்றி, வணக்கம், வந்தனம், வரகத்தர்கை.